சனிக்கிழமை ஈவினிங் வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்து எல்லாம் முடிச்சுட்டு சரி வெளியில் போய் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வெளியில் கிளம்பிட்டோம். வாக்கிங் போகலான்னு பார்த்தா வீடெல்லாம் தொடச்சிட்டோம்னா பயங்கர கால் வலி. சரி பைக்லேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற பேல் பேக்கரிக்கு தான் போயிருந்தோம். போயிட்டு பேல்பூரி தைபூரி எல்லாம் சாப்பிட்டு எனக்கு எங்கே போனாலும் இந்த ப்ரௌனி மட்டும் விடுறதில்ல. ப்ரௌனி வந்து பார்த்திங்கன்னா பெரிய சண்டேஸில் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கு கூட்டிகிட்டு போய் விளையாட வச்சுட்டு வந்தோம். குட்டீஸை பார்க்குக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு பார்க்கு கூட்டிகிட்டு போய் போனதும் செம்ம ஹாப்பியாக ரெண்டு பேரும் விளையாண்டுருந்தாங்க. அப்படியே தம்பிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் கட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ரொம்ப நாளாக பண்ண வேண்டியதை ஃபர்ஸ்ட் டைம் ஹேர் கட் சூப்பராக ஹேர் கட் பண்ணிவிட்டு அப்படியே ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். நைட்டுக்கு என்ன சமையல் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுக்கு போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சப்பாத்தியே வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். எப்படியோ சமையல் வேலை இல்லை அப்படிங்கிறப்ப ரொம்ப ஹாப்பி தான். சப்பாத்தியும் அப்படியே அந்த பருப்பு புட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து நைட்டு சூப்பராக டின்னர் முடிச்சாச்சு. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep support.